தகவல்கள் மற்றும் பொழுதுபோக்கிற்காக சார்ந்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொழுதுபோக்கு தாங்க மெஜாரிட்டி. ஸோ ஊடகம் மக்களுடைய விழிப்போடு இருந்திருக்க செய்கிறது. சமூக மாற்றத்திற்கான மிக முக்கிய சாதனமாக ஊடகம் இருக்குது. நம்ம சமூக மாற்றத்திற்கு ஊடகம் இருக்குதா, இல்லை இல்லாத பிரச்சனை உருவாக்குறதுக்கு ஊடகம் இருக்குதா அப்படின்னு நீங்க தான் முடிவு எடுத்துக்கணும். அரசின் பலம் மற்றும் பலவீனத்தை வெளிப்பாட்டு கொண்டு வருகிறது ஊடகம் தான். ஸோ ஊடகம் தான் ஒரு அரசோட பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம தனியார் நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் பொருட்களை இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு விளம்பரப்படுத்துவதும் விழிப்புணர்வு படுத்தவும் அதுதான் செய்யுது. ஸோ ஆக மட்டும் தேசிய மற்றும் பன்னாட்டு செய்திகளும் நம்ம பார்க்கிறோம். திரைப்படங்கள் மூலமாக, பல திரைப்படங்கள் மூலமாக சமூக பிரச்சனைகள் எடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இது சமூக அரசியல் பிரச்சனைகளுக்கு எதிராகவும் சமூக அநீதிக்கு எதிராகவும் போராடுகிறது. மேலும் இது மக்களின் முன்னேற்றத்திற்காக வளர்ச்சியை உதவுகிறது. நீங்க எவ்வளவுதான் வந்து மீடியாவை வந்து நம்ம ராங் ராங் ராங்னு சொன்னாலும் பல விஷயங்களை மீடியா வந்து நம்மளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துது அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாது.